இன்றைக்கி சண்டேனால நான்வெஜ் தாங்க. நாட்டுக்கோழியும் மட்டனும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாட்டுக்கோழி குழம்பும் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் உரித்து வச்சாச்சு. இப்போ நாட்டுக்கோழி குழம்பு செய்ய ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு 3 ஸ்பூன் முழு தனியா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 5 பட்டை, 5 கிராம்பு சேர்த்திக்கலாம். ஒரு அன்னாச்சி மொக்கு சேர்த்தி ஒரு 4 வர மிளகா, காஷ்மீரி மிளகா இருந்தால் அது ஒரு 4 சேர்த்திக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி இதை தனியாக மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ஒரு 20 பல் பூண்டும் 10 பல் இஞ்சியும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பெரிய வெங்காயத்தெல்லாம் ஈஸியாக மிக்சி ஜார்லேயே எப்படி கட் பண்ணலான்னு காமிக்க போகிறேன். இது மாதிரி பிரீத்தி ஸ்டூடியோ மிக்சி வாங்கிட்டிங்கன்னா ஈஸியாக பெரிய வெங்காயத்தெல்லாம் ஒரு 2 செகண்ட்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. குழம்புக்கும் பிரியாணிக்கும் பெரிய கஷ்டப்பட்டு செய்கிற வேலையே பெரிய வெங்காயத்தை கட் பண்ணுறதாங்க. அதுவும் இப்போ ஈஸியாகிடுச்சு. இப்போ ஒரு பெரிய பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்திக்கலாம். இதுலேயே 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இது வணங்குறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம பொடியாக வச்சு அரைச்சி வச்சுருக்கிறதுலையே சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து லிட் போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக விடுங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி லிட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நாட்டுக்கோழி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நாட்டுக்கோழிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி லிட் போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் நெய்யை கூட கொஞ்சம் விட்டுக்கலாம். இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு எல்லா பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 3 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறதுக்குள்ளே நம்ம புதினா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தலையும் புதினாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே 2 தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்திக்கலாம். இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்க மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மட்டன் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி லிட் போட்டு இது ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு லிட் போட்டு இதில் ஒரு 7 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக மட்டன் எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்குள்ளே நாட்டுக்கோழி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்திக்கலாம். நான் எப்பயுமே தேங்காய் பால் தான் சேர்த்துவேன். நீங்கள் தேங்காய் விழுது கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கம்ம கம்முன்னு நல்லா நச்சுன்னு நாட்டுக்கோழி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காக நாட்டுக்கோழி நல்லா வெந்திருக்கு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நல்லா விசில் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 2 கிளாஸ் பிரியாணி அரிசி போட்டிருக்கேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றி லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பிரியாணி அரிசியை இதில் சேர்த்திக்கலாம். பிரியாணி செய்யும் போதே பிரியாணி அரிசியை ஊற வைங்க, அதுக்கு முன்னாடி ஊற வைக்க வேணாம். அப்போ தான் பிரியாணி அரிசி உடையாமல் வரும். இப்போ மெதுவாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பி லிட் போட்டு இது ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பிரியாணியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடும். இப்போ நம்ம அதை தம் போடலாம். தம் போடுறது எப்படின்னா, பக்கத்துலேயே ஸ்லிம்மில் நம்ம தேவையில்லாமல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா தோசைக்கல், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஸ்லிம்மில் தோசைக்கல்லை வச்சு நல்லா கல் சூடானதுக்கப்புறம் பிரியாணியை இது மாதிரி லிட் போட்டு வெயிட்டான பொருளை இது மேலே வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்து சூப்பரான பிரியாணி ரெடியாக இருக்கும். இது மாதிரி நாட்டுக்கோழி குழம்பும் பிரியாணியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.